வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். சமைக்கலான்னு பார்த்தோம். அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் டேபிள் கூட இருக்குது பாருங்கள். அது நம்ம சமைக்கிற குளத்து ஏரியா. ஆனால் இங்கேயே பாருங்களேன், வயலுக்குள்ளே எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. அதனால் கண்டிப்பாக இதில் நடந்து நம்ம போய் அங்கே சமைக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் சரி வீட்டில் போய் சமைச்சிக்கலாம், இன்றைக்கி வீட்டில் சமைச்சு வீடியோ போடலான்னு சொல்லிவிட்டு வெறும் வெண்டைக்காய் மட்டும் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வாங்க இப்போ வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் தோட்டத்தில் பிடுங்கிட்டு வந்த வெண்டைக்காவை நல்லா தோட்டத்திலே கழுவி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ கட் பண்ணி சட்டியில் போட்டு வதக்க ஆரம்பித்தாச்சு. நிறையா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பசப்பசப்பு போயிடும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒடிச்சிட்டு வந்த வெண்டைக்காய் இல்லைங்களா, கொஞ்சம் வளவளப்பு அதிகமாகவே இருக்கும். கடையிலனா நம்ம மார்க்கெட்டுக்கு போய் அதுக்கப்புறம் நம்ம கைக்கு வரங்காட்டி ஒரு 2-3 நாளாவது ஆயிடும். இது நான் அப்போயே செடியில் பறிச்சுட்டு வந்து வீட்டில் குழம்பு வைக்கிறதுனால கொஞ்சம் வளவளப்பு இருக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி
வதக்கணுங்க. இன்னொரு ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வெண்டைக்காய் வதக்கும் போது லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தயிர் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வெண்டைக்காய் இருக்க வளவளப்பெல்லாம் போயிருங்க. வெண்டைக்காவும் உடையாது. வெண்டைக்காயில் புளிப்பு சுவையும் போய் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை விட இன்னொன்று, நம்ம தயிர் ஊற்றி வதக்குனதுக்கப்புறம் இறக்க போகிற நேரத்தில் தான் கொஞ்சமாக தூள் உப்பு போடணும். நம்ம முன்னாடியே தூள் உப்பு போட்டுட்டோன்னா தயிரோடு சேர்ந்து உப்பு இருக்கலாம், சீக்கிரம் கருகிடும். இது பாருங்கள், அந்த அளவுக்கு அப்படியே முருகுன மாதிரி இருக்குது. காரணம் நம்ம தயிர் ஊற்றிருக்கோம், கொஞ்சம் கூட அதில் வளவளப்பே இல்லை பாருங்கள், பீஸ் பீஸாக தனியாக இருக்குது. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தக்காளி வெங்காயம் வதக்கி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா வெண்டைக்காய் குழம்பு பொறுத்தளவுக்கு நம்ம காய் ரொம்ப நேரம் வேக விட போகிறதில்ல. அதனால் முதல்ல வெண்டைக்காய் வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். ரெண்டாவது நம்ம பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், சோம்பெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க வெங்காயம் தக்காளி வதக்கிடலாம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். நான் வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். சட்டியும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சோம்பு, வெந்தயம் இது மூணையுமே போட்டு தாளித்தோம் அப்படின்னா வெண்டைக்காய் குழம்பு நல்லா வாடையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வெந்தயம், சோம்பு, கடுகு இது எல்லாமே வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை முதல்ல நல்லா வதக்கிடுவோம். ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் அது கூடயே தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து 2 கிண்டு கிண்டுனதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். இப்போ வாங்க தக்காளியும் சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா 2 தடவை குத்தி விடுற மாதிரி லைட்டாக கிண்டி கிளறி விட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ நம்ம வெண்டைக்காய் குழம்பு கூட்டி விடுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கழுவி. அது கூடயே தக்காளி வெங்காயம் வதக்கணும் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் நம்ம தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இது நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி தாங்க சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி எந்த தூளும் சேர்க்கலை. நான் குழம்பு மிளகா பொடி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா எண்ணெயில் ஒன்றா சேர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு கூட்டி விட்டுறலாம். நான் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கனால அந்த தண்ணியுமே ஊற்றிட்டேன். அடுத்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். ஏன்னா புளி தண்ணியோட ஒன்றா கொதிச்சிருச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் வெண்டைக்காவை போடுறோம், அவ்வளோதான் நமக்கு வேலை, வேறு வேலையே இல்லை. அதனால் மசாலா உடையன்னு புளியையும் சேர்த்து ஊற்றிறேன். காய் ஏதாவது போட்டு வேக வச்சோம்னா தான் புளி ஊற்றினா வேகாது நம்ம ஃபீல் பண்ணணும். இது வெறும் குழம்பு தானே கொதிக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், புளி கரைச்சதையும் ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் நம்ம போட்டுருவோம்.
இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காவை இது கூட சேர்த்துடலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சாச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. வாங்க குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவையும் குழம்புல சேர்த்துடலாம். ஒரு 2 கொதி வந்தாவே போதுங்க. புளிக்குழம்பு வகையிலேயே ரொம்ப ஈஸியாக செய்கிற குழம்புனா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க. ஏன்னா அது சாஃப்ட் வெஜ் வேறு. அதை தனியாக வேக வைக்கணும்னு இல்லை, உப்பு போட்டு வதக்குனோம்னாவே போதும். நம்ம குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டு கொதிக்க வச்சிடுறோம். காய் வதங்கினதையும் எடுத்து கொட்டிடுறோம். ஒரு 2 கொதி வந்தாவே போதுங்க. சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி.